அல்ல. இந்த இடத்துல சிறந்தது எதுன்னு சொன்னா அவருக்கு கடமையானதை செய்யறது தான். கடமையான ஜக்காத் என்று 50,000 வெள்ளி இருக்கு பாருங்க, அதை கொடுக்கறது அவருக்கு சிறப்பு. அப்படி ஒரு மனிதர் எல்லா கடமைகளையும் நிறைவேற்றிட்டார். ஒரு பணக்காரருடைய ஒரு பொறுப்புல என்னென்ன இருக்குதோ எல்லா பொறுப்புகளையும் நிறைவேற்றிட்டார். நிறைவேற்றினதுக்கு பின்னாலே அதிகப்படியான செல்வத்திலிருந்து அவர் ஜக்காத் சதக்கா கொடுக்கிறார் பாருங்க, தர்மம் செய்கிறார் பாருங்க, இது தர்மத்தில் மிக சிறந்தது என்பதை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காட்டுகிறார்கள். நபி அவர்கள் இந்த ஹதீஸை சொல்லி காட்டுறாங்க. என்ன சொல்றாங்கன்னு சொன்னா, லா சதகத்த இல்லா அன் லஹ்ரி கனியின், லா சதகத்த இல்லா அன் லஹ்ரி கனியின். இதுக்கு அர்த்தம் என்ன? ஒரு செல்வந்தருடைய பொறுப்பிலே என்ன இருக்கிறதோ அந்த பொறுப்பு போகதான் சதக்கா. பொறுப்பு அவருக்கு இருக்கின்ற நிலைமையில அதிகப்படியான சதக்காவை கொடுக்கிறார் என்றால் அந்த சதக்கா ஏற்றுக்கொள்ளப்படாது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி காட்டுறாங்க. இன்னொரு ஹதீஸில நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி காட்டுறாங்க, கைரு சதகத்தி, சதக்காக்களிலே மிக சிறந்தது என்னவென்று சொன்னால் லஹ்ரு கனியின், ஒரு செல்வந்தருடைய பொறுப்பில் என்ன இருக்கிறதோ அந்த பொறுப்பை நிறைவேற்றுறது. உதாரணமா குடும்பம், பெரிய குடும்பம், ஒரு மனிதர் பெரிய செல்வந்தர், அவருக்கு 10 பிள்ளைங்க இருக்கிறாங்க, எல்லாத்தையும் காப்பாற்ற வேண்டிய பொறுப்பு அவருக்கு இருக்குது. ஆனா பிள்ளைங்களை எல்லாம் தான் தோண்டித்தனமா விட்டுட்டார், கவனிக்கல, ஒண்ணுமே செய்யல, அவங்களுடைய தேவைகள்ல குறை வைக்கிறார். மனைவிமார்கள் ஒரு 4 கல்யாணம் பண்ணி வச்சிருக்காருன்னு வச்சுக்கிறோங்க, அது எங்க இருக்குன்னு கேட்டுறாதீங்க, 4 கல்யாணம் பண்றாரு. உதாரணமா அரபு நாட்டுல வச்சுக்கிறோமே, ஏன் எதுக்கு வில்லங்க இங்க வந்து நம்ம ஏதாவது சொல்லி பிரச்சனை வேணாம். இப்போ அரபு நாட்டிலேயே 4 கல்யாணம் பண்ணியிருக்கிறார். இப்போ அவர் என்ன செய்யறாரு, 4 கல்யாணம் பண்ணிட்டு பெரிய செல்வந்தரா இருக்கிறார். ஆனா ஒரு மனைவியை மட்டும் கவனிக்கிறாரு, 3 மனைவியை கவனிக்கிறதே இல்லை. ஆனா ஊருக்கெல்லாம் அள்ளி அள்ளி கொடுக்கிறார், ஊருக்கெல்லாம் அள்ளி அள்ளி கொடுக்கிறார். தர்மமா இது? இந்த இடத்துல தர்மத்திலே மிக சிறந்த தர்மம் என்ன? தன் மனைவியை காப்பாற்றுவது, தன் மனைவிக்கு கொடுப்பது. காரணம் என்ன? நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறார்கள், உன் மனைவியின் வாயில் ஊட்டக்கூடிய ஒரு கவல உணவாயினும் அதுவும் தர்மம் தான். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லக்கூடிய ஹதீஸ் நம்ம அடிக்கடி கேள்விப்பட்டிருக்கிறோம். தர்மம் 4 வகைப்படும். தர்மம் என்பது 4 வகைப்படும். ஒன்று என்னவென்று சொன்னால் ஏழைகளுக்கு உதவி செய்வது. இரண்டாவது அல்லாஹ்வுடைய பாதையிலே வாகனங்களை வாங்கி அந்த ஆயுதங்கள் வாங்குறதுக்காக வேண்டி அல்லாஹ்வுடைய பாதையிலே ஜிஹாது செய்யறதுக்காக உதவி செய்யறது. மூணாவது விஷயம் என்னன்னு சொன்னா அடிமைகளை வாங்கி உரிமை விடுறது. நான்காவது விஷயம் என்னன்னு சொன்னா நம்ம குடும்பத்துக்கு செலவு பண்றது. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், இந்த 4 தர்மங்களிலே மிக சிறந்த நன்மையை பெற்றுத்தரக்கூடிய தர்மம் என்னவென்று சொன்னால் உன் குடும்பத்துக்காக செலவு செய்யக்கூடிய தர்மம். குடும்பத்துக்காக செலவு செய்யக்கூடிய, அதாவது அந்த ஜீவனாம்சம், அது பொறுப்பு, அது கடமை. ஆனால் அதுதான் தர்மத்திலே மிக சிறந்த தர்மம் என்பதாக ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி காட்டுறாங்க. அப்ப நம்ம குடும்பத்துக்கு கொடுக்கிறது தர்மமா அப்படின்னு நினைக்கலாம். தர்மம் இல்ல, கடமை தான். ஆனா தர்மத்திலே மிக சிறந்த தர்மத்தின் நன்மையை அல்லாஹ் கொடுக்கிறான்.
அப்படி இருக்கும்போது ஒரு மனைவியை கவனிக்கிறாரு, மத்த 3 மனைவியை கவனிக்கல. கவனிக்காம இருந்துகிட்டு ஊருக்கெல்லாம் அள்ளி கொடுக்கிறார். இவர் செய்யறது தர்மமா? அப்போ ஒரு செல்வந்தரினுடைய பொறுப்பிலே என்ன இருக்கிறதோ அதை நிறைவேற்றுவதுதான் முக்கியமான கடமை, முக்கியமான ஒரு தர்மம். அதை விட்டுவிட்டு அந்த குடும்பத்தை கவனிக்கிறத அல்லது அவருடைய பொறுப்புல இருக்கிறத விட்டுவிட்டு அதிகப்படியான தர்மங்களை செய்கிறார் என்று சொன்னால் அது தர்மமே அல்ல.